அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம வந்து இன்றைக்கி ஈரோடு மாவட்டம் கோபி வட்டம் டிஎன் பாளையம் கிராமத்தில் இருக்கிறோம்.
டிஎன்
நம்ம விவசாய நண்பர் வந்து நம்மளுக்கு யூடியூப் சேனல் பார்த்துட்டு நம்மளுக்கு கால் பண்ணியிருந்தார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா தென்னை மரத்தில் அதிகமாக குரம்பை கொட்டுது, காயை நிற்கிறதில்ல, முதல்ல நல்லா காய் நின்றுருந்தது, இப்போ வர வர காயை நிற்கிறதில்ல அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. இப்போ அவர் ஃபீல்டுக்கு தான் வந்திருக்கிறார். அண்ணன் பேர் பார்த்தீங்கன்னா பன்னீர்செல்வங்க. அவர் வந்து இப்போ நம்ம டாக்டர் சாயில் கொடுத்து ஒரு 30 நாள் ஆச்சுங்க. இப்போ வந்து அவர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நம்மளோட ஷேர் பண்ணிக்குவார். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் வணக்கம்.
இப்போ கொடுத்து எவ்வளோ நாள் ஆச்சுண்ணா டாக்டர் சாயில்?
30 நாள் ஆச்சுங்க.
இப்போ கொடுத்து டாக்டர் சாயில் கொடுத்து வந்து 30 நாள் ஆச்சு. அவர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நம்ம விவசாயிகளுக்கு சொல்லணும்னு சொல்லி நம்ம இந்த வீடியோ பண்ணிட்டு இருக்கிறோம். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கங்க.
இப்போ நம்ம டாக்டர் சாயில் கொடுத்து எவ்வளோ நாள் ஆச்சு, என்ன காரணத்துக்கோசம் டாக்டர் சாயில் கொடுத்தீங்க?
30 நாள் ஆச்சுங்க. அதாவது குரம்பை பிடிச்சா பாலை விரிஞ்சு பூரா குரம்பி கொட்டி போகுது சரிங்களா?
சரி சரிங்க. ஆ ஆ
இப்போ இந்த மருந்து கொடுத்ததுக்கப்புறம் குரம்பை வாரு அப்படியே எல்லாம் பாலை பூரா விரிஞ்சு இப்போ பாலை வந்து இப்போ ஒரே பிஞ்சு கூட உழுவல.
இப்போ கொடுத்து 30 நாள் வந்ததுக்கப்புறம் பாளையது இப்போ கீழே நீங்கள் பார்க்கல, கீழே ஏதாவது கொட்டியிருக்குங்களா புதுசாக ஆன காய்?
இல்லை இல்லை, இதெல்லாம் பழசு தான் விழுந்துருக்கு.
இதெல்லாம் பழசு தான் கொட்டியிருக்குது, கீழே புதுசு எதுவுமே கொட்ட கிடையாது.
புதுசு இல்லை, ஒன்றும் இல்லை.
இப்போ அடுத்து வர பாளையோட ஹைட்டு பாருங்கண்ணா, ஹைட்டு உருட்டு.
அடுத்த இந்த பாலை பாருங்க, இது மருந்து கொடுத்ததுக்கப்புறம் வந்த பாலை.
இப்போ முதல் பாளைக்கும் இந்த பாளைக்கும் என்ன வித்தியாசங்க?
பாலை வந்து உருட்டில் ஹைட்டு ஹைட்டுக்கு
நல்ல ஹைட் இருக்குது. இப்போ இந்த குறும்பை நிற்கிறது வந்து குறும்பை விழுந்துட்டு இருந்தது வந்து இப்போ நின்றுச்சு.
நின்றுச்சு. ஒரே பிஞ்சு குறும்பையால் உழுகல.
இப்போ 30 நாள் ஆச்சு கொடுத்து.
30 நாள் ஆச்சு சரியா.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா. எனவே விவசாயிகளே, இந்த மாதிரி குரம்பை கொட்டுறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நாம் வந்து எல்லா பயிருக்குமே வந்து விவசாயி வந்து எல்லா விதமான உரங்கள் வந்து கொடுக்குறாங்க. ரசாயன உரத்துலேருந்து ஆர்கானிக் உரத்துலேருந்து வெரைட்டி வெரைட்டியாக கொடுக்குறாங்க. அவ்வளோ உரம் கொடுத்துமே வந்து இன்னைக்கு தென்னை மரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த குரம்பை உதுறது, வெள்ளை ஈ தாக்குதலுங்கிறது வந்து கட்டுப்பாட்டுக்கே வரதில்லை. ஏன் கட்டுப்பாட்டுக்கு வரதில்லைன்னா நாம தான் உரமும் உணவும் கொடுத்தாச்சுல்ல, அப்புறம் ஏன் வந்து அதுக்கு வந்து குரம்பை கொட்டுது, நோய் தாக்குதல் ஏன் வருதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய உரங்கள் வந்து நம்ம கொடுக்குறது மண்ணில் கொடுக்குறோம். மண்ணிலிருந்து அடுத்ததான் செடிக்கு போகும். இப்போ மண்ணில் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மண்ணில் வந்து பிஹெச் அப்படின்னு சொல்கிறோம். அந்த பிஹெச் வந்து பார்த்தீங்கன்னா 6.5லேருந்து 7.5 அப்படிங்கிற சமநிலையில் இருக்கணும். அதை விட்டுட்டு 6.5 கீழேயுமே 7.5க்கு மேலேயும் போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய உரங்கள் வந்து மண்ணில் அப்படியே லாக் ஆகி நின்றுக்கும், செடினால எடுத்துக்க முடியாது. இப்போ டாக்ஸைல் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து பௌதிகத்தன்மை, உயிரியல் தன்மை அப்படின்னு சொல்லி சொல்கிற அந்த மூன்று தன்மைகளில் ரசாயன தன்மைகள் வர பிஹெச் வந்து ஃபெயிலியர் ஆகிற காரணம் உயிரியல் தன்மை இல்லாதது. அதாவது வந்து மண் வந்து உயிரோட இருக்கணும். மண் உயிரோடு இருக்கணும்னா எப்படி? மண்ணில் வந்து இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள் மற்றும் மண்புழுக்கள் வந்து மண்ணில் இருக்கும்போது மண் வந்து சுவாசிக்கும். அந்த சுவாசம் எடுக்கும்போது நல்ல வேர் வளர்ச்சி போகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பிஹெச் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த பிஹெச்சும் வந்து இந்த நுண்ணுயிர்கள் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அதை சமநிலையில் வச்சக்கூடிய கெப்பாசிட்டி அந்த நுண்ணுயிருக்கு மண்புழுக்கு மட்டும்தான் இருக்குது. எனவே விவசாயிகள் வந்து டாக்டர் சாயில் யூஸ் பண்ணும்போது பல கோடி நுண்ணுயிர்கள் மற்றும் மண்புழுக்கள் வந்து மண்ணில் உற்பத்தி ஆகி பிஹெச்சையும் சரி செஞ்சிடும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஈஸி எலக்ட்ரிக்கல் கனெக்டிவிட்டி, மின்சார கடத்து திறன் அப்படின்னு சொல்கிறோம். அந்த மின்சார கடத்து திறனும் வந்து சரியாக இயங்கும். அப்படி சரியாக இயங்கும் போது உணவு மற்றும் தண்ணி சரியாக வந்து நம்ம செடிக்கு சேர்த்தும் போது அங்கே அழகான பச்சையம் அப்படிங்கிறது வந்து உருவாகுது. அந்த பச்சையத்தை பயன்படுத்தி நம்ம செடி வந்து உணவு தயாரிக்கிறது. அதாவது வந்து கார்பன் டை ஆக்சைடு, நீர் மற்றும்
சூரிய ஒளி.
சூரிய ஒளி. இந்த மூன்றையும் வந்து பயன்படுத்தி தான் அந்த செடி வந்து உணவு தயாரிக்குது. நம்ம கீழே கொடுக்கக்கூடிய உணவுகளை தாண்டி செடி தனக்குத்தானே வந்து சூரிய ஒளியையும் கார்பன் டை ஆக்சைடு மற்றும் நீரை பயன்படுத்தி எங்க ஒளிச்சேர்க்கை நடக்கும்போது சுக்ரோஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம செடிக்கு அதே வச்சுக்கும். ஆக்சிஜன் வந்து நம்ம மனிதர்களுக்கு கொடுத்துரும். அதனால வந்து இந்த உணவு கொடுக்கறதுல வந்து இருக்கக்கூடிய குறைபாடுகள், இந்த பிஹெச், ஈசி இதெல்லாம் சரியாகும் போது பார்த்தீங்கன்னா ஒரு செடி இந்த மாதிரி குரம்பு கொட்டுறது, வெள்ளை ஈ தாக்குதல், இது அனைத்துமே நோய் வந்து கட்டுப்பாட்டுக்கு வரும். ஏன் நோய் வருதுன்னா நம்ம செடிக்கு வந்து சரியா உணவு கொடுத்தாலுமே அந்த உணவு செடிக்கு போய் சேரலைன்னா, நம்ம மனிதர்களை போல நாம தொடர்ந்து தேவையான போது உணவு எடுக்கலைன்னா நமக்கு எப்படி பல நோய்கள் வருதோ அதே மாதிரி இது ஒரு உயிரா அதுக்கு நோய் தாக்குதல் வரக்கு ஆரம்பிக்குது. அனைத்து நோய்களுக்கும் மிக முக்கியமான காரணம் இந்த மண்ணில் இருக்கக்கூடிய இந்த மூன்று தன்மைகளின் குறைபாடுகள் மற்றும் அதில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் ஆகியவை தான் இந்த நோய் தாக்குதலுக்கு காரணமாக இருக்கிறது. எனவே விவசாயிகள் வந்து டாக்டர் சாயில் யூஸ் பண்ணும்போது இந்த குறைபாடுகள் எல்லாம் நீக்கி ஒரு அழகான தென்னை மரத்தில் வந்து உங்களுக்கு வந்து அதிகமான காய்களுமே நோய் இல்லாத தென்னை மரங்களாகவும் வந்து உங்களுக்கு விவசாயிக்கு வந்து பயன்பாட்டுக்கு வரும். அண்ணா, எல்லாரும் டாக்டர் சாயில் யூஸ் பண்ணலாங்களா? உங்களுக்கு எப்படி சாட்டிஸ்ஃபேக்ஷனா?
நல்லா நல்லா இருக்குண்ணா.
ஓகே, ரொம்ப நன்றி.
நன்றி.